ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கடல் படிக்குதடி, உன்னை நினைவில் நின்று மனதில் முதல் படிக்குதடி. ஆஹா, வணக்கம். நான் யார்? இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய மயில் ராவணனுக்கு மகளாக அதிரூபாவதி என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். ஆனால் தினமும் என்னுடைய சந்தையை சைப்பது வழக்கம். அதற்கு முன்பதாக என் கூட வருவனே அழகு, டே பையா, என்னடா கொம்பு விடாத, பெரிய இது மாதிரி கழியா பார்த்து விடு, அப்படி தெளிவா சொல்லுடா.
கொம்பு விடுறேம்மா. ஐயோ கும்பிட்றேம்மா. இருக்கட்டேம்மா.
இதே என்னடா என்றும் இல்லாம அப்படியே சோகமா இருக்கிறே.
ஓ என்ன அரசாங்கத்தில் கொஞ்சம் வேலைம்மா.
கொஞ்சம் வேலை அதெல்லாம் போனால் போகட்டும்.
ஆமாம்மா.
ஆனா தினமும் எங்கே செல்வது வழக்கம்?
கரும்பு தோட்டம், கரும்பு தோட்டம் வழியா மலர் வாழ போவோம்.
கரும் தோட்டத்துக்கு போய் என்ன பண்றது?
கொஞ்ச நேரம் ஆடுவோம் பாடுவோம், அப்புறம் அப்பாவை பார்ப்போம்.
ஆமாண்டா, முதல்ல அப்பாவை பார்ப்போம், அதன் பிறகு மலர்வன போலாம்.
சரி மேம்.
புறப்படு தந்தையை பார்க்கலாம்.
எங்கடா மகள்?
புண்ணு வந்துக்குது பாரு. பெண்ணு பெண்ணு.
பெண்ணு.
அப்பா, என்னுடைய மகளை வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே, வாமா வாமா
அப்பா, அன்பு மகள் அதிரூபாவதியை வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே, தீர்க்காயுசுபவ, தீர்க்காயுசுபவ,
அப்பா அப்படியே அப்பா
டேய் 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 டேய்
தீர்க்காயுசுபவ.
அப்படியா?
நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
ஏறாவா டேய்
என்னடா இருங்கப்பா.
டேய் என்னடா என்ன பிரச்சனை உனக்கு?
என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை?
இல்ல நானும் வந்து வந்து பாத்துங்கிறேன் ஒரு அடக்க உடக்கம்.
ஏய்
டேய் வயசு தகுந்த மாதிரி பேச கத்துக்க. நீ கம்முனு நீ வயசு தகுந்த மாதிரி பேச கத்துக்க.
என்னடா
என்னடா
என்னடாச்சு?
என்ன பேசுறாங்க?
வயசு இருக்கும்? நீ கம்முனுடா. நீ உனக்கு என்ன வயசு இருக்கும்?
என்னடா
வச்சு 3 நேரம் வந்திருப்பனா இவன் வயசு தகுந்த மாதிரி எத்தனை படிக்கிற?
என்னடாச்சு தெரியலடா.
எத்தனை படிக்கிற?
டேய் டேய், அங்க என்னடா பேசுறாங்க?
மூணாவது படிக்கிறானாடா.
நீ 3 தான் கிடக்கணும்.
ஏன்டா
இல்ல இந்த எவ்வளவு படிச்சுங்க போ, இது மாதிரி பேசக்கூடாது.
என்னதான்டா ஆச்சு?
அவன் என்ன தெரியுமா சொல்றான்?
என்ன சொன்னா?
இந்த பையன் அந்த பையனை கூப்பிட்டு சொல்றான், எதே அவங்க ரெண்டு பேரும் அப்பா மூணு கிடையாது ஆம்படியா மூணு அட்டினான்னு சொல்லிங்கிறான்.
என்னானு? அட பாவிடே, அதுக்கு அந்த பையன் என்ன சொன்னா?
சின்ன பையன் தானே, சின்ன பையன் சொல்லிட்டான்.
சொல்லிட்டேன்.
நான் விவரமா சொல்லிட்டேன்.
என்னன்னு சொன்ன?
ஏய் தம்பிங்க, அவங்க ரெண்டு பேரும் ஆம்படியா மூணு கிடையாது, கணவன் மனைவி.
ஆம்படி அம்மாட்டி கிடையாது. ஒரு டேய், அவன் தான் சின்ன வயசு பையன், அவனுக்கு நாங்க அப்பா மகள்னு தெரியல.
என்ன
நீ நாச்சும் சொல்றது இல்ல, நீ என்னன்னு சொல்லியிருப்ப?
கணவன் மனைவின்னு
கணவன் மனைவினா என்ன, புருஷன் பொண்டாட்டினா என்னது?
எல்லாம் தனி தனி தான்,
எல்லாமே
எங்க
வேற வேற தான்.
எங்க வேற வேற?
இங்க பாருங்க, ஆம்பளையா மூணு எப்படி தெரியுமா?
என்ன எப்படி?
ஒரு 10 தலைங்க உதவும். அது மாதிரி நடிச்சு போன தலைங்களாம் பார்த்து பரியம் போட்டு மண்டபம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க பாரு.
டேய், அது போல நடிச்சு போன தலைங்களா
அதுதான் ஆம்படியா மொண்டாட்டி.
ஆம்படியா மண்டாட்டி.
கணவன் மனைவன எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு 6 மாசத்துலயோ 3 மாசத்துலயோ லவ் பண்ணி தெரியாம போய் கல்யாணம் பண்றாங்க பாரு, கோவில் தாலி கட்டுறாங்க பாரு, அதான் கணவன் மனைவி.
டேய், உன்ன மாதிரி திரும்ப கல்யாணம் பண்றவங்க.
புருஷன் பொண்டாட்டி. புருஷன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா? ஒரு 6 மாசம் வயிற்றுல புள்ள வாங்கி தெரியாம தாலி கட்டுறாங்க பாரு, அதுதான் புருஷன் பொண்டாட்டி.
இப்படி வா, அப்படியே.
ஒரு கதை தெரியுமா?
என்னடா
எங்க ஊர்ல முக்கால்வாசி பேர் புருஷன் பொண்டாட்டி தான்.
எல்லாருமே புருஷன் பொண்டாட்டி தான், அதுல நீ ஒரு ஆளு. அத வேற இங்க விளக்கிங்கிற விளக்கிங்கிற உன்னை பார்த்து கத்துக்குவாங்கடா.
ஏய்,
டேய், அவன் தான் சின்ன திருப்பையன் ஏதோ தெரியாம சொல்லிட்டான், அத நீ விளக்கி சொல்றிய.
திருத்தி சொல்ல வேண்டியதானே?
நீ சொல்லலாமா? சொல்லலாமா? தூக்கம் தெரிஞ்சுதா? டேய் அழகி, அப்பாவை பார்த்துட்டுடா. இருந்தாலும் உனக்கு மட்டும்தான் தெரியும், என்னதுன்னு தெரியாதடா.
என்னது?
சொல்லணுமா நான் உன்கிட்ட? எப்படியாவது அப்பா கிட்ட நீதான் மலர்வனம் போறேன்னு போய் சொல்லிட்டு சீக்கிரமா போகணும்டா.
நான் சொல்லிட்டு நான் உன்னை தள்ளிங்க மாதிரி இரு.
டேய் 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 டேய்.
ஐயோ அங்கத்தான்.
சீக்கிரமாடா.
ஏங்க
மகளே, இது நாள் வரையிலும் எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டு குழந்தையாவே நீ காலத்தை கழிச்சு.
ஆமாப்பா.
கம்யூனிட்டி பிறந்து விளையாட்டுலயே ஒண்ணுமோ கல்யாண வயசு வரல.
யாருடா? டே டே டே, என்னத்துக்கு?
நான் கம்யூனிட்டி, அவ என் பொண்ணு, அதனால உனக்கு அழைச்சி வாய்ப்பு சொல்லுது முண்டை.
இல்ல ஒரு அடக்க உடங்குங்கதான் வயசு வந்த பொண்ணு தானே, ஒரு கண்ட்ரோல் ஆகுதா?
என்னடா என்னடா நான் இல்ல யாரு?
பேமானி பிறந்தது.
டேய் டேய், யார் பேமானியா?
டே டே டே, என்னடா வாய்க்கு வந்தெல்லாம் வாய்க்கு வந்தெல்லாம் பேசிக்கிட்டு என்ன காரணம் உண்டு? டே அழகி, அப்பா என்னமோ சொல்ல வர்றாரா?
ஓ
அம்மா, ஆமாம்மா, இருமா இருமா, எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டே கதி.
அப்பா நானும் சின்ன திருவயது மலர்வனம் போறேன்ப்பா. என்னப்பா?
விளையாட்டு விளையாட்டு விளையாட்டுல இரு.
ஆமாப்பா.
அம்மா, இது நாள் வரையில இருந்ததெல்லாம் வேற, இப்ப பருவம் அடைஞ்சிருக்கேன்.
வேற அதுக்காக
உன்னை காலா காலத்துல ஒருத்தங்கிட்ட ஒப்படைச்சாதான் என்னுடைய பலு குறையும்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆகையால
என்ன தலைமையில உட்காந்துங்க பாரு பலு கோலிறதுக்கு.
ஏன் டேய், ஒரு பெண்ணை பெற்றவன் எவ்வளவு துன்பத்தை போடுறான் தெரியுமா?
அப்பா நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியலையே.
அவ்வளவு வேதனை தான்.
பொண்ணுகிட்ட சொல்லுங்க.
அப்பா
உனக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்கணும்னு எனக்கு ஆசைமா. அது மட்டுமல்ல, நீ திருமணம் செய்யணும், உனது மணி வயிற்றிலே ஒரு குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை தொட்டிலிட்டு தாளாட்ட வேண்டும், தோல்மை சுமக்க வேண்டும், அந்த குழந்தை என்னை பார்த்து தாத்தான்னு அழைக்கணும்.
திருமணமா?
அதுலதாம்மா இருக்குது மகிழ்ச்சி.
ஏன் அப்பா சொல்றேன் வச்சுக்க, அப்பாவுக்கு வயசா இப்ப விநாயகர் எந்த நேரம் எப்படி இருக்குமோ சொல்ல முடியாது.
சரி, சொல்ல முடியாது.
நாளைக்கே கூட செத்து போடலாம்.
ஆடா டே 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 டே, வேணாண்டா.
நான் எப்ப சாவேன் எப்ப சாவேன்?
இல்லைங்க, எதையும் சொல்ல முடியாது, எதுவுமே நம்ம கையில கிடையாது.
ஆமாண்டா.
அதனால அப்பா ஆசைப்படுறாப்பல.
டேய் வேணாம், உன் வாயை திறக்காத.
ஏன்
போன வருஷம் அப்படிதான் ஒருத்தனை முழுங்கிட்ட. டேய் இங்க பாருடா, அப்பா என்னமோ சொல்றாரு, திருமணமா அப்புறம் நம்ம இப்படி போயிருக்கணுமா, அவர் என்னமோ என்னதுடா அப்படின்னா தெரியலையேடா.
திருமணம் ஐயோ அது தெரியாதா? பெருகு ஈஸியா பெருத்துக்கலாம். இந்த பாரு,
டேய், கல்யாணத்தை பத்தி என் மகளுக்கு தெரியலன்னா அதை எடுத்து சொல்லண்டா.
திருமணம்னா என்னதுடா?
திருமணம் தானே ஈஸியா ஈஸிமா அது.
ஆமாண்டா.
எப்படி ஈஸி?
எப்படிடா?
இங்க வாங்க, நல்லா ஸ்டெப்பா நில்லு.
என்ன? நின்ட்ட.
அப்படியே நிப்பாங்க. நம்ம ரேஷன் அரிசி சோறு வச்சு வச்சா எப்படி வெறப்பா நிக்கும், முறைச்சிங்க நிக்கும்.
எப்படி நிக்கும்? ஆமா அப்படி.
அப்படி நில்லு. நின்ட்டியா?
நின்னுட்டேன்.
1 2 3 திருமணம்.
1 2. டே இதுதான் கல்யாணமா?
இதேதான்
இப்ப அப்பா கிட்ட நான் சொல்றேன் பாருடா.
போய் சொல்லு போ.
அப்பா நான் திருமணம் அவ்வளவுதானே? நல்லா பாத்துக்கிட்டீங்களா?
ஆமா பார்த்துட்டேன், பார்த்துட்டேமா.
நல்லா பாத்துக்கிட்டீங்களா? பாத்துக்கிட்டீங்களாப்பா? திரும்பிட்டப்ப.
ஆமா, இததான் நீ சொல்லி கொடுத்த அவனுக்கு. டேய், திருமணம் இதுவான திருமணம். டேய், இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தை நோக்க வேண்டும்.
கல்யாணம்
கணவன் மனைவியா வாழ்வாங்க வாழ வேண்டும்.
கல்யாணம்
மகப்பேறு செல்வத்தை ஈண்டெடுக்கணும்டா. அதுதான் ஒரு பெண்ணா பிறந்தனுக்கு அழகு.
கல்யாணம் தானே, கல்யாணம் தானே.
ஆமா,
விவரமா என்கிட்ட சொல்லி சொல்ல மாட்டேன்.
சரி சொல்றா.
அம்மா கல்யாணம்லாம் நீ நினைக்கிற மாதிரி பயப்படுற விஷயம் ஒன்றும் கிடையாது.
என்னடா ஒண்ணு கிடையாது. என்ன விஷயம்?
காலைல இங்கே நாடகம் முடிச்சிடுற, நாடகம் முடிச்சு செஞ்சிக்கு போற வச்சுக்கோ.
நாடகம் முடிச்சுறேன், நான் செஞ்சுக்கு போறேன்.
செஞ்சிக்கு போற வழியிலே உன் பழைய செருப்பா இருந்து போகுது.
அருந்து போகுது வெயிலு, நடந்து போயிட்டு இருக்கேன்.
சித்திரை மாசம் இது வெயில், நடந்து போய்ங்கிற கால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? அப்படியே சுடுண்டா, அப்படியே பத்திக்கும், அப்படியே திக்கு திக்குன்னு எரியும்.
அனல் இவை பத்திக்கும், திக்கு திக்கு திக்குன்னு எரியும். நேரா
காலை வைக்க முடியாதுடா.
நேரா செஞ்சு செருப்பு கடைக்கு போயிட்டு புதுசா ஒரு செருப்பு வாங்குற.
செஞ்சு செருப்பு கடைக்கு போயிட்டேன். ஒரு ஜோடி செருப்பு வாங்குறேன்.
ஃபர்ஸ்ட்ல போட்டா எப்படி இருக்கும்?
டேய், புது செருப்பு ஃபர்ஸ்டா போட்டா சும்மா டைட்டா போகும்டா, லூசா போவோம்.
ரெண்டு வாட்டி போட்டு எடுத்தா அதான் கல்யாணம்.
டேய் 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 டேய்
டேய் டேய் டேய் டேய், கல்யாணத்தை பத்தி இப்படிதானே சொல்றதா?
என்ன
ஒண்ணும் தெரியாத குழந்தைக்கு இப்படிதான் சொல்றதா? உண்டகோ செருப்பு டைட்டா லூசா.
அப்பா எனக்கு என்ன வயசாயிடுச்சு? இப்ப எனக்கு கல்யாணம் எல்லாம் வேண்டாப்பா.
தேவையில்ல தேவையில்ல.
அழகா மலர்வன சொல்ல செல்ல வேண்டும், அழகா ஆடி பாட வேண்டும்.
யாராவது லவ் பண்றியா?
ஆமா, டேய்,
அதெல்லாம் தெரியாதுடா.
ஏய் அப்பா
டேய், நான் எப்படியாப்பட்ட பெண்ணு தெரியுமா? டேய், அப்பாவுக்கு நான் தகுந்த பெண்ணு.
என்னுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை இருக்காது.
எப்படி தெரியுமா இருப்பேன்?
அப்படி
நீ சொல்லுமா.
டேய் அழகு, நான் எப்படியாப்பட்ட பெண் தெரியுமா?
வளர்ந்தவடா. ஓ
அப்படியே குனிஞ்ச தலை நிமிராத நடக்கிற பெண்ணுடா.
அபாய் அபாய் அபாய்.
பாப்பா ஏன் குனிஞ்சு தர நிமிராம போதும்னு சொல்லணும் வச்சுக்குவோம். நிமிந்து பார்த்தோம்னா ரோட்ல வரத்த ஆனா பெண்ணான்னு தெரியும், நம்ம ஒதுங்கி போயிடுவோம்.
ஆ,
குனிஞ்சு தர அப்படியே குனிஞ்சினா போய் பாரு, கண்ண மரம் சின்ன மரம் போய் வந்துடலாம்.
அப்படிதான் நான் டவுன் பஸ் எங்க வேணாலும் போறதுக்கு.
ம்
டே அழகு, அது மாதிரி பெண்ணு கிடையாது. அப்பா இப்பொழுது எனக்கு திருமணம் எல்லாம் வேண்டாமா? இப்பொழுது நான் அழகான மலர்வன சோலை செல்ல வேண்டும், ஆடி பாட வேண்டும். அது மட்டும்
அது ஆடி பாயிட்டா போதும். என்ன குறை படிப்பு நான் முடிக்க போறியா இல்லையா?
அப்பா, கல்லூரி படிப்பை படித்துக் கொண்டே நான் மலர்வனத்தில் ஆடி பாடிக்கொண்டிருக்கிறேன்ப்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
டேய், படிக்கணும்னு மட்டும் என்னுடைய குழந்தைக்கு அவ்வளவு பக்குவம்.
எனக்கு கல்யாணம் மட்டும் வேணான்னு சொல்லுது. யாராச்சும் லவ் பண்றியா?
டேய் டேய் டேய்,
இல்ல எவங்கிட்ட புள்ளைங்களை வாங்கிட்டியா?
என்ன சொல்ற? என் மகளை பார்த்தா? ஏய், யார பார்த்து சொல்ற?
என்ன?
டேய், அதெல்லாம் சொல்லாதடா.
ஏற்கனவே அடிப்பட்ட பாம்புடா நானு. டேய், எச்சரிக்கையா இருக்கணும்.
அதனால தான் காமத்தை நான் பாத்துக்கிறேன். பின்ன பின்ன
டேய், பருவம் அடைந்து விட்டா அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிற மாதிரி.
ஆமாங்க. ம்
சரி சரி போ, என் மகளை நான் ரகசியம் பேசிட்டு வரேன்.
ஆகட்டுங்க.
மகளே, எப்படிலாம் இருக்கு தெரியுமா?
அப்பா எப்படி இருக்குப்பா?
என் கண்ணே நீ வாழணும்.
அண்ணனுடைய தலப்பாயே மணிமகுடத்தை கீழே சாய வச்சுட போறேன்.
அப்பா ஏ அழகு, நான் அது மாதிரி பெண்ணு கிடையாதா?
ஓ அம்மா, ஆ ஆ
என்னுடைய தங்கைய என்னைக்கு நான் தலை குனிய வைக்க மாட்டேன்டா.
தெரியுமா உன்னை பத்தி தான்.
டேய், என்னை பத்தி நீ மட்டும்தான் தெரிஞ்சுக்கிற. சரி வாடா.
பின்ன பின்ன சீக்கிரம் போ.
டேய், உறுதுணையா சென்று வாங்க.
நான் பாத்துக்கிறேங்க.
போயிட்டு வா. டேய் டேய், நீ போமா, நீ போ போ.
அப்பா நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பா, சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன்.
டேய், அது மட்டுமல்ல, மாயாஜாலம், மந்திரஜாலம், இந்திரஜாலம், தந்திரஜாலம் அத்தனையும் நான் பெற்றிருக்கின்றேன் பலசாலியாக.
ஆமாங்க.
ஏன் தெரியுமா? மாகாளியை பஜிக்கின்றேன். அந்த மாகாளியை பஜிக்கிறனாக அருகால பூஜை, அன்ன நைவேத்தியம், தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும் என்றால் அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டும்.
ஆமாம்.
ஆமா, ஜலம் கொண்டு வர வேண்டுமே. இப்ப யார் இருக்காங்க ஜலம் கொண்டு வரத்துக்கு?
ஜலம் கொண்டு வரலாம், இருந்தாலும் பொண்ணு போய்க்குது. பொண்ணு விஷயத்தை நம்ம உனிப்பா பார்க்கணும்.
அப்படியா? சரி, பிறகு பார்க்கிறேன், புறப்பட்டு வா.
இறைவா, ஆண்டவா ஆண்டவா, நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே ஆண்டவா இறைவா, நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே நான் கூடிய கூட்டத்திலே, நான் கூடிய கூட்டத்திலே ஒரு குறை வந்து நேர்ந்ததென்ன, மலராடுது சோலையிலே. ஆமாம், தான் பாதாள இலங்கை. இந்த பாதாள நாடக்கூடிய மயிலனுக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, தெரிந்த வீரோ தூர தண்டையை. ஆமா, கூட பிறந்தான்னு சொல்றதுக்கு எனக்கு வெட்கமா இருக்கு. பாடு பாவி, கொலகாரே, என் கணவரை கொண்டுட்டு என் தாய் இடத்துல பாவி, சொந்த தங்கச்சி வாழ்க்கையை அழுத்துட்டான் பாவி. என்ன போனேன், என்ன போன பெண்களுக்கு இது போன்ற வாழ்க்கை கூடாது. அது மட்டும் இல்லை, என் மகனுக்கு நான் நீலமகன், மகனை பார்க்க வேண்டும். நீ காவலா ஏண்டா என் நிலைமை பார்த்தையடா?
ஆமாம்மா.
சொந்த அண்ணனே தங்கச்சி வாழ்க்கை கழிச்சுதான் பாடு பாவி, என் கணவனை கொண்டுட்டு என் தாய் இடத்துல பாவி.
ஆமாம்மா, தாலி அர்த்தம். ஆமாம்மா, என்ன சேர்த்து உங்க நேரம்
எந்த ஊர் நடக்குமாடா? ஏண்டா எந்த ஊர்ல நடக்குமா?
எங்கேயுமே நடக்காத விஷயம் உங்க அண்ணன் பண்ணிட்டாப்புல. கூட பிறந்த தங்கச்சி தாலி அண்ணனே அறுத்துட்டாப்புல. அம்மா, புள்ளைய பார்த்த
இல்லடா, மகனை பார்க்க வேண்டும், நீலமகனை பார்க்க வேண்டும்டா.
ஸ்கூலுக்கு போய்க்கிறானே. ம்.
ஓடியா பார்க்கலாம். மகனே ராஜா,
உலகம் பிறந்தது எனக்காக,
ஆ.
வணக்கம். தூரதண்டைக்கு மகனாக பிறந்து நீலமேகன் நீலமேகன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய அம்மாவை சந்திக்க வேண்டும். அம்மா, அம்மா, என்னை வாழ்த்துங்கள் அம்மா.
மகனே ராஜா பாப்பா.
அழைத்த காரணம்?
மகனே ராஜா, பாடசாலை போய் வந்தியப்பா?
பாடசாலைக்கு சென்றேன், நல்ல முறையில் படிக்கிறேன், எவ்வித குறையும் கிடையாது. என்னம்மா இதுக்கு?
மகனே ராஜா, உன்னை பார்த்து வெகு நாள் விட்டதப்பா.
ம், ஆமா.
மகராஜா, சாப்பிட்டியாப்பா?
ம், நான் இன்னும் சாப்பிடலம்மா.
சாப்பிடலையா?
ஆ ஆ ஆ, சரிம்மா.
போகலாமா? அரண்மனைக்கு போயிட்டு அம்மா சாப்பிட செஞ்சிருக்கேன். வா, சாப்பிட விட்டுருப்பா.
புறப்படு புறப்படு புறப்படு.
சாப்பாடு வச்சுடா, சாப்பாடு வச்சுக்கடா, சாம்பார் வச்சுக்கடா, ரசமாடா, வடை வச்சுக்கடா, வடை.
ரசம் ஊத்துமா, ரசம் ஊத்துமா. ஆ, ஒரே ஒரு வடை வைம்மா. அருமையான சாப்பாடு, அற்புதமான உணவு. அம்மா கை பக்குவமே பக்குவம் தான்.
உண்மைதான் ராஜா. மகனே ராஜா, இப்ப எங்க போற?
பாடசாலைக்கு போறேன்.
ஏண்டா மறுபடியும் பாடசாலை தான் போக வேண்டுமா என்ன?
ஆமா, வேற எங்க போகணும்?
அப்படியா? ஏண்டா தாயை மறந்துடாத, சீக்கிரம் வந்துடுடா.
ம், இதை பாருமா, பாடசாலைக்கு சென்று நல்ல முறையில் படிக்கணும். உன் பேர் எடுக்கணுமா? நான் உன் பேர் எடுத்துறேன்.
ஆமா, அது மட்டும் இல்ல.
அம்மா பேர் எடுத்துரு ஃபர்ஸ்ட்ல. அம்மா பேர் கூட அம்மா பேர் எடுத்துரு.
நல்ல பிள்ளை என்று பேர் வாங்கணும்.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டோமா?
ஐயோ ஐயோ, என்ன பொரியல் பொரியல் வச்சுக்கணா, வடை வச்சுக்கணா.
வச்சுக்கணே. ம்
ஆடா ஆடா, அம்மா எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ம்,
அம்மா கைவாசமே ரசம் தான்.
ரசம்தான்
அது இலைய போட்டு சாப்பாடு அள்ளி வச்சுட்டு இலையோட ஒன்று தர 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 தரன்னு விடுவாங்க பாரு ரசத்தை.
போட்டு வச்சுட்டு.
டேய் என்னடா
ஐயோ மொண்டு மொண்டு ஊத்துவாங்க நின்னபடியே, அவ்வளோ ருசியா இருக்கும்.
ம், ஆ, டேய் போடா கழுதைய.
என்ன ஒண்ணு உப்பு தான் அதிகமா போட்டுருவாங்க.
என்ன மகன் ராஜா, ஏண்டா பாடசாலைக்கு போகும்பொழுது நல்ல பசங்க சேரணும் சரியா?
ம், சரிம்மா.
கெட்ட பசங்க சேரக்கூடாது சரியாப்பா?
ம் ம், சரிம்மா.
பாது பத்திரமா போயிடுவாப்பா, சீக்கிரம் வந்துடணும்.
நல்ல பசங்கன்னா யார் யார் தெரியுதா?
யார் யாரு?
நல்ல பசங்க கூட தான் சேரணும்.
ம்,
பீடி பிடிக்கிறவன், ஆன்ஸ் போடுறவன், சிகரெட் பிடிக்கிறவன், சரக்கு அடிக்கிறவன், இவங்க கூட மட்டும் தான் சேரணும்.
அவங்கள அவங்கள நல்ல பசங்க.
அவங்க தான் சீக்கிரமா முன்னு கொண்டு வருவாங்க நம்மள.
ஏய் போடா, நல்ல பசங்கன்னா உனக்கு தெரியாதா? உன்னா விட நான் சேரவே கூடாது. நீ போ, நான் பாடசாலைக்கு போறேன்.
நான் நல்ல பையன் தானே.
போடா, பாடசாலைக்கு போறேன்.
பாடிக்கு போறியா? பாடசாலைக்கா? சீக்கிரம் வா.
அம்மா, நான் பாடசாலைக்கு சென்று வரேன்.
பார்த்து போயிட்டு வாடா, சீக்கிரம் வந்து சரியா?
போயிட்டாம்மா.
சீக்கிரம் ஆகட்டும்.
ஆமா, அம்மா என்று என்ன உரைத்திருக்கிறேன்? பாடசாலைக்கு சென்று நல்ல முறையில் படிக்கிறேன் என்று என்னுடைய தாயினிடத்தில் உரைத்திருக்கிறேன். இருந்தாலும் பாடசாலைக்கு பிறகு செல்லலாம். என்னுடைய மாமன் மகள் ஒருவள் இருக்கின்றாள், அதிரூபாவதி. அவளை சின்ன சிறிய வயதிலிருந்து காதலிக்கிறேன். அவளை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது செல்கிறேன், மாமன் மகளை சந்திக்கிறேன்.
என்னது என்னுடைய அத்தை மகன் எனக்கு முன்பதாக இந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு. இது வரைக்கும் ஆளைய காணலே. வரட்டும் வரட்டும், அவர் வந்தாலும் அவர் கூட பேசவே கூடாது. வர வர வரேன்னு சொல்லிட்டு இப்படிதான் ஏமாத்துறாரு. எனக்கு முன்னாடி நான் தான் வரேன். இன்னைக்கு வந்தா அவர் கூட பேசக்கூடாது.
அதிருபாதி, அதிருபாதி, என்ன என்ன கோபம் என்னடி?
மாமா மாமா மாமா, எனக்கும் நீங்க தானே முன்னாடி வரேன்னு சொல்லுவீங்க.
ஆமா, ஐயோ எப்பவுமே நான் தான் முன்பதாக வருவேன்.
இன்னைக்கு நான் தான் வந்திருக்கிறேன். என்ன? ஆமாங்க.
இருந்தாலும் எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியல, அவர்கிட்ட பேசி சமாளிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா. அப்படியா மாமா? அதெல்லாம் போனால் போகட்டும். அனுதினமும் நாம் இருவரும் சந்தோஷமா இருப்போம்ல.
ம்,
இப்ப சந்தோஷமா இருக்கலாமா? எப்படி தெரியுமா மாமா?
எப்படி?
மாமா, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ம்,
ஏய், மகன் பாடசாலைக்கு போனான், இன்னும் காணல.
பாடசாலைக்கு போனா வரல.
என்னதாச்சும் தெரியலடா.
யாரோ ஆடி பாடினா போற மாதிரி தெரியுது. இருந்தாலும் நம்ம நீல மகனா இருந்தாலும் இருக்கலாம். சீக்கிரம் ஓடு.
அப்படியா? ஓடிய பார்க்கலாம்.
கட்டி காம்புகள் கிட்டி செல்ல கன்னி பெண் என்னை பின்னி கொள்ள கையில் பாலை என்னோடு தினம் உன்னோடு அங்கெல்லாம் கொஞ்சட்டும் காதல் பண்பாடு.
ஓ நியோமேகா, ஓ நியோமேகா,
அம்மா, எங்க அம்மா, எங்க அம்மா.
டேய், எங்கதான் போனான்னு தெரியல, என்னாச்சுன்னு தெரியல. குழந்தைக்கு நான் பயமா இருக்கிறதுக்கு.
பையன் போனான பாம்பு செத்துருப்பானா?
அட பாவி, உன் வாயில் நல்லா என்னமா வராதா?
இல்லை கரும்பு தோட்டம் வழியா வரானே காலேஜ். இந்த சும்மா அடிக்காதம்மா.
ஏண்டா நான் என்ன அடிக்க போறேன்? நான் ஏன் அடிக்க போறேன்? என் பிள்ளைக்கு என்ன வருத்தம் இருக்கிறேன் நானு.
என்ன பாரு, பழுத்து பழுத்து நடிக்கிற நீ.
டேய், நான் என்ன அடிக்க போறேன்? ஏன் அடிக்க போறேன் உன்னை?
எனக்கே ஒரு மாதிரி ஆகுது.
என்ன மாதிரி ஆகுது? ஏண்டா என் பையனை தேடுற பையன் அத்தியா?
அத்தே அத்தே, இங்க நீங்க என்ன பண்றீங்க அத்தே?
ஏண்டா என் அண்ணன் பண்ணு என்ன ஏண்டி என்ன ஆச்சு உனக்கு?
ஆமா, யாரு?
என்ன ஆச்சு உனக்கு?
அத்தே, இந்த மலர்வனத்துல ஆடி பாடின இல்ல அத்தே, இந்த மலர்வனத்துல இருந்த பூச்சி எதையும் பாவாடை ஏறிக்கிட்ட
ஐயோ ஐயோ,
ஏம்மா பூச்சி அப்படியே விட்டுறாத, முட்டை வச்சு குஞ்சு போச்சுட்டு போகுது.
வேற
என்னடி?
அத்தே, அதெல்லாம் நீங்க இருக்கட்டும். அரண்மனையில் இருக்க வேண்டிய நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க அத்தே?
ஏண்டி என் மகன் பாடசாலைக்கு போனான், இன்னும் காணடி.
போனாரு
அவனை தேடி தான் வந்தேன், எங்கதான் போய் தெரியல.
அத்தே. மாமாவை காணோமா?
ஆமாண்டி,
எங்க போனாரு? எங்க போனாரு அத்தே? மாமாவை நான் பார்க்கவே இல்லையே
இங்க வாடா. இங்க என்ன ஒரு
எனக்கு என்னமோ சந்தேகமா தாங்குது. நம்ம எதுக்கு செஞ்சு போயிட்டு ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்ப்போமா?
என்னத்துக்கு வரமாடா.
பையனை காணோன்னு.
அத்தை. இங்கெல்லாம் இருக்க மாட்டாரு. நீங்க சீக்கிரமா போயிட்டு வேற எங்கன்னா தேடுங்க அத்தை.
சரி சரி, வாடிங்க, என்ன வாடி. பாத்தியாடா?
இந்த பையனை பாருங்க பையாடே.
அம்மா அம்மா அம்மா
நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன், பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு இதான் பள்ளிக்கூடம் பாப்பேன் உனக்கு. ஏண்டா டேய், நான் பாடசாலைக்கு போறேன்னு சொல்லி தான் பாடசாலை உனக்கு எம்மா நடக்குது?
டேய் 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 ஊழமுகா.
எம்மா நடக்குது?
அம்மா, பாடசாலைக்கு செல்கிறேன், நல்லா தான் படிக்கிறேன்.
ம்
இருந்தாலும் மாமன் மகளை சின்ன வயசுல இருந்து காதலிக்கிறேம்மா.
ஐயோ
அதனால அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அம்மா அம்மா, எங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைமா.
அட பாவி, வாய முறை வாய மூடு.
ம் ம்
காதலிக்கிறான் காதலிக்கிறானா?
ம் யாரு உங்க அப்பனை கொன்னதே மயில் ராவணன் தான்.
யாரு அப்ப? யாரு இவங்க அப்பனை கொண்டுட்டான் பாவி.
அப்படியாப்பட்ட பொண்ணு லவ் பண்றியாடா பாவி, உன்னை கொன்று மாட்டான்.
உன்னே சாவச்சு வேணாண்டா, கொலகாரன்டா வேணாண்டா.
அம்மா அம்மா,
அத்தே, என்னுடைய தந்தை போலவே நானும் இருக்க மாட்டேன் அத்தே. என்னுடைய தந்தை தான் ஏதோ தெரியாம தவறு செய்துட்டாரு. நானும் மாமாவும் காதலிக்கிறோம்.
ஆமா
எங்களுக்கு இருவருக்கும் திருமணம் செய்வது உங்களுடைய பொறுப்பு.
வேண்டாம்மா, என் புள்ள எனக்கு வேணும், வேணாம்.
ஏன் அத்தை? அத்தை, நானே என் உயிருக்கு மேல நான் மாமாவை காதலிக்கிறேன். அதனால என்னடா என்னுடைய மாமாவை நான் உயிருக்கு மேல காதலிக்கிறேன்.
ஏம்மா யார காதலிக்கிற? நேற்று வேற ஆள் பார்த்து சொன்ன.
எங்க பார்த்து சொன்ன?
என்னடா உனக்கு?
எங்க பார்த்துட்டு போன? எங்கடா எங்க பார்த்துட்டு சொன்ன?
இந்த பாரு, உங்க கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வாங்குறேன்.
டேய், அது வேற.
ஆமா
நீ சம்மதம் வாங்குறியா?
இங்க வாங்க.
என்னடா என்ன?
ஏம்மா உனக்கா வயசாகி போச்சு, இப்பயா நாளையா இன்னைக்கான்னு எப்ப கூடுன்னு சொல்ல முடியாது.
ஆமா
அதனால நீ செத்தாலும் கவலை கிடையாது. யாரு சின்ன திருசுங்க ஆசைப்பட்டுட்டாங்க.
ஆமாண்டா.
மயில் ராணி உங்க அண்ணன் கிட்ட போய் பேசி பாரு.
ஏய்
அத்தை, நான் சொல்ற மாதிரி கேளுங்க அத்தை.
ஆமா
நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய அண்ணன் என்னுடைய அப்பா இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு என்ன பெண்ணு கேளுங்க. பெண் கொடுத்தால் பாருங்க, அப்படி இல்லை என்றால் கட்டின புடவையோட நான் உங்க கூட வந்துடுறேன் அத்தை.
அப்படியா?
கட்டினா மாமனை கட்டுவேன், இல்லைன்னா நான் செத்துருவேன்.
ஐயோ அப்படியா? அப்படிலாம் சொல்லாதடி.
ஆமாம்மா, நானும் கட்டின ரூபாவை தான் கட்டுவேன், ரூபாவை தான் கட்டுவேன்.
இந்த கதை தான் இருக்கக்கூடாது.
என்னடா
இந்த கட்டின போட வரன்னு சொல்ற வார்த்தை இருக்கக்கூடாது.
வேற என்ன பண்ணணும்?
ஏன்டா
நாங்க பயணம் வச்சுதான் நாங்க ஒரு விதமா முன்னேறலான்னு
என்னடா?
என்னடா
முன்னேற போற?
வரதட்சணை வாங்கி வரதட்சணை வாங்க தேவை நம்ம.
டேய் என்ன முன்னேற போற? ஏன்டா எங்க அண்ணன் போயிட்டு பொண்ணுகிட்ட கொடுப்பறடா.
ஆமா,
அத்தை, அப்பா எல்லாத்தையும் மறந்துட்டாரு. நீங்க போயிட்டு பெண்ணு கேளுங்க, கண்டிப்பா பெண் கொடுப்பாரு. சீக்கிரமா போய் கேளுங்க அத்தை.
ஏன்டா நான் பொண்ணு கேட்டா என்னையும் சாவடிப்பேன், என் புள்ளையும் சாவடிச்சு போட்டுருவான்டா அவன்.
முறைப்படி கேளுமா.
அத்தை, நீங்க போயிட்டு சீக்கிரமா பெண் கேளுங்க அத்தை.
பாரு, நீங்க போங்க, அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட போட்டு நாங்க போய் போ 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 போ.
சொல்லிட்டு வாங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போலாம். வாங்க வாங்க வாங்க.
ஏண்டா
சின்ன சிறுசுங்க ஆசைப்பட்டுட்டாங்க. அவங்க ஆசை நிறைவேற்ற தாயா உங்க கடமை தானே.
உண்மைதான்டா.
அதனால உங்க அண்ணன் கிட்ட போ.
ஆறுதல் என் மகன் இல்லையா? என் மகனுக்காக என் ஊர் போனா பரவாயில்ல, என் மகன்கிட்ட போயிட்டு மறுபடியும் பொண்ணு கேட்கறேன்.
உங்க அண்ணன் கிட்ட போயிட்டு பக்குவமா பேசு.
பக்குவமாவா?
எடுத்தும் கவுத்தா நீ பேசாத. அந்த ஆள் ஏற்கனவே ரொம்ப கோபக்காரன், மென்டல் மாரி அந்த ஆளு.
ஐயோ
ஒரு பக்குவமா லெகோ பேசணும். என்ன சீக்கிரமா.
சரிடா, ஆகட்டும்டா.
ஏண்டா
ஐயா,
எங்க போற எங்க வரனே தெரிஞ்சுக்க முடியலையே, என்ன ஆச்சு உனக்கு?
நான் இங்க தான் சுத்தி கிடக்குறேன்.
சரி போகட்டும். இன்று ஏதோ
நம்ம பொண்ணு போச்சு காலேஜுக்கு, பொண்ணு காணும்.
ஆமா நேரம் கடந்து விட்டது.
தங்கச்சி தங்கச்சி மாரியா இது யாராவது இஷ்டம் போயிடுச்சா?
டேய் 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 டேய், அப்படி சொல்லி வளர்க்கல.
அதானே இருந்தாலும் யாரா வர மாதிரி தெரிஞ்சு பாரு.
ஜாக்கிரதை, பயமுறுத்தி அனுப்பிச்சிருக்க. யாரு?
தெரியல யாருன்னு. பரவ் சார், பரவ் சார், பரவ் சார், பரவ் சார்,
அண்ணா
பரவ் சார், பரவ் சார்.
ஐயோ என்ன பண்ணுவான்னு தெரியலையம்மா.
என்னம்மா
ஏண்டா எங்க அண்ணனை பார்க்கணும்.
அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வரணுமா?
ஆமா நான் வந்துடுறேன் சொல்லு சீக்கிரம்.
நம்ம சொல்லிட்டு வர, நீ பக்கமா இரு. ஏட்டுமா, அது வந்துக்குது பாரு, அது வந்துக்குது.
இது எதுல அது?
அதான் அந்த அதான் அது அது வந்துக்குது.
யார் அது?
அந்த ஓடுகாலியா?
எந்த ஓடுகாலியா?
ஆடா உன் தொங்கச்சியே.
அவ ஏன்டா இங்க வந்தா?
அதான் என்னன்னு தெரியல, சீர் வரிசையோட வந்துக்கிறா.
சீர்வரிசையா?
ஒரு
ஒருவேளை அவருடைய பிள்ளைக்கு திருமணமா என்னவோ?
இல்லை, இதுக்கு சீமந்தம் பண்றாங்களோ?
டேய் டேய் டேய், என்ன இருந்தாலும் தங்கச்சி பாசம் பத்தியாடா.
ஏங்க
அம்மாங்காரனா நான் இருக்கணும், அவனுடைய மகனுக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை.
ஆ ஆ இருந்தாலும் ஓட்டு தேடி வந்துட்டாங்க. நம்ம தான் பேசணும், பேசுப்போ.
அண்ணா
என்ன
இது மாரி பேசுற ஒரு அன்பு வருமா, பாசம் வருமா? அது எவ்வளவு அமைதியா அண்ணான்னு கூப்பிடுது. என்ன தங்கான்னு சொன்னா என்ன?
எப்படிடா பாசம் வருது? எப்படி பாசம் வரும்? ஏண்டா எப்படிலாம் இவளை வளர்த்த ஆளாக்கணும்? ஓடுகாலி நடுத்தல்ல அமோன்னு அவன் அவமானப்பட்டுட்டு போனால இவன் முகத்துல முடிக்கலாமா?
அதெல்லாம் போன, அதெல்லாம் முடிஞ்சு போன கதைங்க.
சரி
இப்ப ஏதோ தேடி வந்துக்கிறேன், என்னன்னு கேளு.
அண்ணா அண்ணா தங்கி அன்பா வான்னு கூப்பிடுங்கண்ணா.
என்ன? தங்க
கண்டனுக்கு போறது தங்கச்சின்னு சொல்லு.
யார?
இல்ல ஓடும் போது நினைச்சிருக்கணும்,
இந்த அக்கறை முதல்ல இருந்து இருக்கணும்.
இருந்திருக்கணும்.
அண்ணா அண்ணா சந்தோஷமான விஷயம்ண்ணா.
என்ன
அண்ணா சந்தோஷமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
சந்தோஷ விஷயம்? என்ன விஷயம்?
ஆமாண்ணா.
உன் பிள்ளைக்கு நான் திருமணமா இல்ல பட்டப்படிப்பு முடிச்சுட்டானா?
அண்ணா
காலேஜ்ல சேர்க்கணுமா? பணம் என்ன உதவி தேவையா?
ஏதாவது பணம் உதவி தேவையா? இல்ல நகை நட்டு வேணுமா?
எது தேவையா? டேய்
கேளு.
அண்ணா
எது கேட்டாலும் கொடுத்தா போடா போடா போடா. டேய் என்னடா பிறந்தது?
யாரு கேக்குற?
ஐயோ
கூட பிறந்துச்சுடா.
கைதா அண்ணன், அண்ணன் தானே கேக்குற கைதா?
டேய் யாரு கேக்குறியா?
இல்ல சொல்றான், அதுக்கு கேளு, தகமா கேளு.
அண்ணா எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணும்ண்ணா.
வேற
எனக்கு பணம் போடுறது எதுவும் வேண்டாம்.
பணமும் வேணாவா?
அண்ணா என் பிள்ளைக்கு திருமணம் தான்.
திருமணமா?
ஆமாண்ணா.
அடி அடி, இப்ப தான் எனக்கு புரியுது.
டேய் என்னன்னு?
நீ யார்? நாய் மாமன்.
டேய் தாய் மாமன்டா.
நீ தாய் மாமன். அது பிள்ளை கல்யாணம்னா நீ தான் முதல் சீர் செய்யணும்.
அப்படியா?
அதனால அவனுக்கு பத்திரிகை வைக்க வந்துக்கிறாங்க.
அடடே, ஆமா, பெண்ணை பாத்துட்டீங்களா?
அண்ணா, பெண் பார்த்து விட்டேனா?
பாத்துட்டீங்களா?
ஆமா அண்ணா.
எந்த ஊர் சேர்ந்தவோ, எப்படி இருக்கா, என்ன படிச்சிருக்கா, எப்படி இருக்கா?
அண்ணா, தீனாடு தான் பெண்ணும்.
இதே இருக்கா?
இதே நாட்டிலையா?
ஏண்டா
உண்மைதான்.
என்ன ஊர்ல இருக்கிறாங்க?
நமக்கு தெரியாத அதே பண்றா எங்க இருக்காங்க?
இல்லங்க, இந்த நாடுன்னு சொல்லுது, நம்ம நாட்டுல எத்தனையோ ஊர் அடங்கி இருக்குது, அது எந்த ஊருன்னு கேக்குறேன்.
ஆமா, அதானே என்ன
என்ன ஊரு?
அண்ணா, அண்ணா, உங்க மகளை என் மகளுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கண்ணா.
என்னுடைய மகளையா?
ஆஹா ஆஹா.
உண்மைதானா?
பக்கமான தேவ
அண்ணா, அண்ணா.
என் ஆணவம் என் தங்க.